நாள் போட்ட ஆட்டத்துக்கு இன்றைக்கி உடம்பு வேறு சரியில்லை. வாமிட்டு ஸ்கூல் போகணுன்னு சொன்னோடனே வாமிட் வந்துடுது, வயிற்று பெரட்டல் வந்துடுது. நல்லா இருக்கா சாமி?
ம்
ஆ, உடம்பு நல்லா இருக்கா? ஹாஸ்பிட்டல் போமாடா? யூனிஃபார்ம் கூட கழட்ட முடியல. ஆ, என்ன ஹாஸ்பிட்டல் போமா?
ம் ம்.
ஹாஸ்பிட்டல் போமா? போயிட்டு ஸ்கூலுக்கு போகலாமா? இல்லை ரெஸ்ட் எடுக்கணுமா ஃபுல்லாக? அப்புறம் ரெண்டு நாளாக என்ன சாமி எடுத்தீங்க? அவனுக்கும் உடம்பு சரியில்லை, உனக்கும் உடம்பு சரியில்லை, எப்படி சேமா? சரி, எந்திரிச்சு யூனிஃபார்ம் கழட்டுங்க. ஹாஸ்பிட்டல் போகிறதா இருந்தால் போவோம். என்ன
ம்.
என்னடா பண்ணுது? இனிமேல் சாக்லேட் வாங்கி சாப்பிடுவியா? அதனால தானே உடம்பு சரியில்லை.
ம். ம்.
சாக்லேட்லாம் சாப்பிடக்கூடாது.
அம்மா, நீ சொன்னல எனக்கு நீ இந்த இது வாங்கி தரேன்னு சொன்னல, தர்பூசணி, இந்த பழமும் திராட்சையும்.
சரி, வாங்கி தரேன்.
எனக்கு நீ வாங்கி தர காலேஜ் போயிட்டு.
காலேஜ் போயிட்டா?
ஊசி போட்டு நீ வாங்கி தர.
ஊசி போட்டுக்கிறியா? சரி சரி, ஊசி போட்டு வாங்கி தரேன்.
நீ வாங்கி தரலன்னா நான் அடிச்சிடுவேன்.
ம், சரி, வாங்கி தரேன். ஓகேவா?
சொல்லு.
ம்.
ஏன் உள்ள போயிட்டு வந்துச்சு, வாந்தி வந்துச்சு.
வாமிட் வந்துச்சா?
ம்.
அதான் வயிறு புண்ணாக இருந்தால் அப்படி தான் வரும். இப்படி ஸ்கூல் கிளம்பிட்டு ஸ்கூல் கிளம்புனோடனே உடம்பு முடியாமல் வந்துடுச்சா? ம்.
அதுக்கு முன்னாடி மா, அதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப சுட்டுச்சு, காய்ச்சல் அடிச்சிச்சு.
சரி, ஹாஸ்பிட்டல் போகலாம். ம் ம்
அப்புறம் அம்மாட்ட வேணும்னாலும் போயிட்டு வாந்தி வந்துடுச்சு.
ம். சரி, தம்பிக்கு உடம்பு சரியில்லை, வா ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். டாக்டர் இருக்காரா என்னன்னு வேறு தெரில. போமா?
ம்.
யூனிஃபார்ம் கழட்டுங்க, எந்திரிங்க.
ம்.
சாக்லேட் சாப்பிடுவியாடா இனிமே?
ம்.
உடம்பு சரியில்லாதப்ப வரப்போ மட்டும் அப்படி யோசிக்கிறது, அதுக்கப்புறம் திரும்பி அந்த சாக்லேட்டை தேடி போயிடுறது.
ஆமா.
அதனால தான் இப்போ வயிறெல்லாம் புண்ணாயிடுச்சு. வயிற்றை பெரட்டுறது அதனால தான், வாமிட் வர்றது அதனால தான். சரியா? அல்சர் இருந்தால் என்னென்ன பண்ணும் தெரியுமா தெரியாதா?
நான் பழங்கள் காசு இல்லாம காசு இது நான் பழங்கள் வாங்கிட்டான்னு சொன்னப்போ நீ கையில் காசு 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 இல்லை நீ சொல்ற.
இந்த வயசுலேயே உனக்கு அல்சர் இருக்குது. காசு இருக்கும்போது பழம் வாங்கி தானே தரேன். இருக்கும்போது வாங்கி தரேன் தானே. ம். அதுக்காக தினம் சாக்லேட் வாங்கி சாப்பிட்லாமா? 1 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு சாக்லேட் கிடைக்கிதுங்கிறதுக்காண்டி. சாப்பாடு ஏதாச்சும் சாப்பிட சொன்னால் என்ன சொல்கிறது? எனக்கு அந்த சாப்பாடு பிடிக்காது, இந்த சாப்பாடு பிடிக்காது. இப்போ பற்றியா என்ன ஆச்சுன்னு? நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை நம்ம சாப்பிட்ணும்.
எனக்கு பிடிக்காத சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு ஒமட்டுமா அப்படியே வாந்தி எடுக்கிற மாதிரி
அதை ஏன் பிடிக்காத சாப்பாடுன்னு நினைக்கணும்? ஒருவேளை சாப்பாடு இல்லாமல் கூட எத்தனை குழந்தைங்க இருக்குது.
அப்படி.
நான் எத்தனை டைம் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்.
அம்மா இதுமா நான் பிடிக்காத சாப்பாடு அப்படி கண்ணை மூடிட்டு சாப்பிட்டேன்னா
ம். ஏன்க்கா சாப்பாட்டில் என்ன பிடிக்காது? எப்படி பிடிக்காம இருக்கும் சாப்பாடு? ம். 3 வேளை சாப்பாடு கிடைக்கவும் சாப்பாடு பிடிக்காம போயிடுச்சா?
எனக்கு இது மாதிரி பிடிச்ச இருக்கு. எனக்கு அது மாதிரி பிடிச்ச கிண்டித்தா, லெமன் சோறு கிண்டித்தா, இதெல்லாம் கிண்ட மாட்டேன். இந்த தக்காளி சோறு, இந்த சோறு, இந்த சோறு.
அல்சர், வயிறு புண்ணாக இருக்குது உனக்கு. புளி சாப்பாடு சேராது.
என்னது?
ஓகேவா? புளி சாப்பிடக்கூடாது. புளிப்பு, காரம் இதை சாப்பிட்டா அல்சர் உடம்புக்கு கண்டிப்பாக ஒத்துக்காது. மாம்பழம் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டீங்களா? இப்போ வந்துடுச்சா? சொல்லும்போது கேட்கணும்ல.
ம்.
ம்.
அன்னைக்கு மாம்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சாப்பிட்டு வந்து
ம்.
எனக்கு மாம்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சாப்பிட்டு வந்துச்சு.
ம். யாரோ உனக்கு பால் டப்பா அனுப்பியிருக்காங்களா?
அப்படின்னா
பால் டப்பாடா? நீ குழந்தல்ல, அதனால். யாரோ ஹாய் சொல்கிறாங்க, பேர் தெரில. ஹாய் பா. ஹிந்தியெல்லாம் எங்களுக்கு தெரியாதுப்பா, நாங்கள் தமிழ். அந்தளவுக்கு ஒன்றும் உடம்பு முடியாமல் இல்லடா. நிரஞ்சனாக்காக எல்லாரும் ப்ரேயர் பண்ணிப்பீங்களாம், சொல்லிட்டேன். சரி எந்திரிடா, ஹாஸ்பிட்டலுக்கு போ, கிளம்பிட்டு.
நீ கை கொடுத்தாதானே எந்திரிக்க முடியும்.
இப்போ லீவு போட்டோன்னு உடம்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்குமே. ஹாய்.
அம்மா
நல்லா நல்லா இருக்கீங்களா கேள்றா. சரி எந்திரிச்சு உட்காரு.
கை கொடுமா, எந்திரிச்சு உட்காரு.
அப்படியா முடியாம அந்த அளவுக்கு உடம்பு முடியல?
எந்திரிக்க முடியும், தானா எந்திரிக்க முடியல, தானா எந்திரிக்க முடியல.
ம்.
கை கொடுத்தாதான் எந்திரிக்க முடியும்.
ம். சரி எழுந்து உட்காரு,
கை கொடு.
உட்காந்துக்கோ.
தம்பிக்கு உடம்பு சரியில்லை, அவனையும் கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா?
ம்.
லீவு போட்டோன்னா உடம்பு நல்லாயிடுச்சாடா?
ம்ஹும்.
ஆ, போய் வீடியோ போடலாமா?
ம்.
ஆ,
ம்ஹும்.
தானே பார்த்தேன். வர்றேன்னு மட்டும் நேரம் நீ சொல்லியிருக்கணும். ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வந்திருப்பேன்.
என்னால் உட்கார முடியல, படுக்கணும்.
உட்கார முடியலையா? என்னாச்சுடா ஒரு நாளில் உனக்கு?
வயிறு படுத்துச்சு.
வயிறு பரட்டுதா? வயிறு புண்ணாக இருந்தால் வயிறு தான் பெரட்டும், சரியா? அதுக்கு எந்திரிச்சு வந்து கஞ்சி சாப்பிட்ணும், காரம் இல்லாமல் சாப்பிடணும். சாப்பிட்டா சரியாயிடும்.
எனக்கு காரம் இல்லாம சாப்பிட்டா பிடிக்கும்.
அப்போ மிளகா பொடி சாப்பிட்றியா?
ம்.
ம்
அதுக்கு ரொம்ப காரம் வேணாம், லேசாக காரம்.
ம் ம்
இந்த காரம் மாதிரி நான் கூட ஒன்று வாங்கி இந்த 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 ரவுண்ட் இது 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 மாதிரி இருந்துச்சுல ரவுண்டு இங்கே, அது மாதிரி தான் சாப்பிடுவேன்.
ம்.
அது மாதிரி தான் காரம் சாப்பிடுவேன்.
சரி சரி, வா கிளம்பலாம் ஹாஸ்பிட்டலுக்கு. யூனிஃபார்ம் மாற்றிக்கோங்க, ட்ரெஸ் மாற்றிக்கோங்க. லைவ் கட் பண்ணவா? இல்லை.
டீச்சருக்கு ஃபோன் பண்ணி சொல்லணுமா?
ம். என்ன சொல்லணும்? இப்போ ஸ்கூலுக்கு ஸ்கூல் போயிட்டு சொல்லிட்டு வரலாம்.
லீவ் போட்டீங்களா?
எந்திரி.
நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், வயிற்று பரட்டுமா. நாளைக்கு நான் கண்டிப்பாக போயிடுவேன் ஃபுல்லாக.
நாளைக்கு கண்டிப்பாக போயிடுறியா? சரி.
முதல்ல உனக்கு தெரியாம நான் கத்திரிக்கோல் எடுத்து துண்டி லேசாக கட் பண்ணி கட் பண்ணி பார்ப்பேன்.
ம் ம், எல்லாம் உன் வயசில் பண்ணுறதா?
இப்போ எடுத்துக்க முடியாது.
சரி
கட் பண்ணி அதை
சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்கிறா. நம்ம லைவ் வச்சுட்டு ஹாஸ்பிட்டல் போகலாம். வா போகலாம்.
வாய்ஸ்.
என்னடா ரொம்ப ஃபீல் பண்ணுற? பாய்ங்க, நாங்கள் போகிறோம்.
அப்பா லைவ் பார்க்கவே இல்லைடா. ஒர்க்கு பிஸியில் இருப்பாரோ? ஒரு பாய் கூட சொல்லாமல் போகிறாங்களா? என்ன வியூவர்ஸ் போங்க.
ஒருத்தவங்களுக்குமே பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
ம் ம். பாய் பாய். 7 பேர் வந்தாங்க, கட் பண்ணிட்டேன்.